நான் பெற்ற என் செல்வமே.
அம்மா,
பத்து மாதம் முன்னூறு நாள் லட்சத்தி எண்பது நாள்
அடிச்சால விட்டு விட்டு சும்மா இருக்கிற ஆளுங்க அடிக்கிறான்.
வினாடி
என் உதர புனலிலே உன்னை குடி வைத்து
குடி வைத்து
கூட்டிட்டு வாங்க வாங்க.
முன்னிழுக்க பின்னிழுக்க மூன்று நாள் நான் பட்டினி இருந்து
இருந்து
நாடாள எனக்கென்று ஒரு மகன் இருக்கின்றான்.
இருக்கின்றான்.
இந்த மண்ணால எனக்கென்று ஒரு மகன் இருக்கிறான் என்று மனதிலே நினைத்தேனடா மகனே.
ஏ கோபி கடை திறக்க பத்து மணி ஆகும்.
அடிச்சு
அம்மா
விதி விளையாடுதுப்பா. அதனால நான் ஐயர் பின்னால் போய் வருகிறேன்.
எனக்கு ஃபோன் பண்ண எனக்கு ஃபோன் பண்ணு.
நீ உங்க அப்பா கூடவே இருடா.
போடா. அம்மா வேணாம்மா, நானும் வரம்மா, உங்களோட நானும் வரம்மா. அம்மா அம்மா நானும் வரம்மா.
வேணாமடா கண்ணே.
அம்மா அம்மா, ஒரு கோடி தந்தை மாறும் அம்மா, ஒரு தாய்க்கீழாகுமோ அம்மா. ஒரு கோடி தந்தை மாறும் அம்மா, ஒரு தாய்க்கீழாகுமோ அம்மா. நான் சிறுவயதினிலே தாய் பிரிந்து அம்மா பிறவியலாமோ மறந்து.
சிறுவயதிலே தாய் பிரிந்து அம்மா சிறலையாலாமோ மறந்து.
அம்மா என்னை விட்டு மாறும்
கரண்ட் வீட்டுக்கு
இப்ப எப்படி
பாத்ரூம்
கோடி கோடியா எத்தனையோ தந்தைமார்கள் இருந்தாலும் ஒரு பெற்ற தாய்க்கு ஒரு தாய்க்கு ஈடாகாது என்று சொல்வார்களே. அம்மா, உங்களை பிரிந்து என்னால் இருக்க முடியாதம்மா.
சுவாமி ஐயோ அவர் ரொம்ப மனசு வாடி
நானும் வரம்மா.
ஆட வேண்டாமாடா அம்மா.
இருக்காங்க.
செல்வமாக நான்
நான் அம்மா அம்மா
அங்கிருந்து கட்டில் எடுத்துட்டா
செல்லமாக நான் வளர்த்தேன், சீரழிய விட்டேன்.
கட்டில தூக்கி வச்சு கட்டில் மேல உட்காந்து வேண்டியதுதான்.
அதியால் வந்தாலும் அதியால் வரலாம் என்ற பழமொழி உண்டு
சீட்டில வச்சு கட்டில் போட்டு உட்காந்துட்டான்னு வச்சுக்கோ, மாட்டில் வரலாம்.
உண்டு.
உலகத்திலே.
நைட்டு நைட் டைம் தானே,
சிறந்தவர்கள் யாரும் கிடையாதுடா. அயனாகிய பெருமை நல்லா பிரிஞ்சு இருக்கணும்னு என் தலையில
அது போட்டு போடலாம். அவன் எதுக்கு தூக்கிட்டு வரான்?
அதை விட செய்யலாம்.
எழுதியிருந்தாருப்பா. அந்த பாவி அடிக்கும் அடி என் பெத்த வயிறெல்லாம் பத்தி எரியுதுடா.
ஏய், அம்மா போ, விட்டுட்டு வா. போ, விட்டு வரியா என்ன? போ, விட்டுட்டு வா. போடா போடா, உங்க அப்பா கிட்ட போடா. போடியா, போ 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 போடா போடா போடா.
அவன் அடி வர வரங்கிறான், அவனை மட்டும்தான். ஐயா
என்ன ஐயர் ஓத்தாங்கிறாரு?
சுவாமி பாதானம் பாதானம்
அம்மா அம்மா அம்மா
என் பாலேரும் பாரு மன்னா.
அம்மா
நான் பெற்ற என் தங்கமே, நான் பெற்ற என் செல்லமே, நான் பெற்ற என் ரத்தினமே, நான் போய் வருவேன் ஐயா.
அம்மா அம்மா
நம் பிள்ளையும் சாமி. ஐயா, பின்னால் நான் போய் வருகிறேன். மகனாகிய சாந்த சேவனை பதனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் சுவாமி.
எல்லாம் அந்த நாராயணன் செயல்.
ஆமா, அந்த நாராயணன்ல ஏறா நாராயணன்.
நான் தாய் இல்லை என்ற குறையில்லாமல் மகனை பார்த்துக் கொள்ளுங்கள்.
அம்மா நானும் வரேம்மா.
உங்கள் எல்லாம் இனி ஒரு காலம் பார்ப்பேனடா.
அம்மா
நான் பெற்ற என் தங்கமே, இனி ஒரு காலம் உங்களை
ஏய், இப்படி வா, அப்படி.
அம்மா அம்மா நானும் வரேம்மா.
பார்ப்பேன்டா.
போறாங்க போறாங்க. என்ன என்ன நினைச்சுங்க இப்படி நின்னு. டேய் வாடா, டேய் வாடா வாடா. ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? உதட்ட பிதுங்கி பிதுங்கி அழுகுறான். வாடா. திருவாஞ்சனா,
சுவாமி,
உன்னுடைய மனைவி விட்டு விட்டு நான் செல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த விரதத்தை மட்டும் குடுறா, நான் போறேன். இந்த கொடுமைகளை நான் பார்க்க முடியலடா என்னால.
சோறு தின்ன வாயால தானே மின்னு கேட்டேன்.
அப்ப நான் என்ன பீத்தனா?
ஐயோ சுவாமி, திரும்ப கேக்குறீங்களே விரதத்தை.
அப்ப கொடுக்க முடியாதா?
என் மனைவி போனாலும் ஐயா உயிரே போனாலும் நாராயணனை தவிர மற்ற எவருக்கும் அந்த அந்த விரதத்தை என் வாயால கூட கொடுக்கிறேன்னு சொல்ல மாட்டேன்.
உன்னை போல் நாட்டு அரசர்கள் எல்லாம் கேவலம் விரதத்துக்காக இந்த திருமாஞ்சன மனைவியா தார வாத்து கொடுத்தாருன்னு கை தட்டி சிரிப்பார்கள். என்ன சொல்ற?
கடன் வாங்காமலேயே கடன் கொடுத்த பரம்பரையில் ஹரிச்சந்திரன் பரம்பரையில் வந்தவன் நான்.
ஆஹா
என் மூதாதையர்கள் பொண்டாட்டி வந்து கடன் வாங்காத ஒரு ஒன்ன போல ஒரு பிராமணன் கையில் ஒப்படைத்து சென்றார்.
பேசி கொள்ளாதடா சொல்றா.
வேண்டாம் வேண்டாம், ஒரு காலம் நடக்காது.
இப்ப என்ன சொல்ல வர நீ?
நாராயணனுக்கு தான் அந்த விரதம்.
முடியாதா? அப்ப முடியாது.
முடியாது
அவன் மேல விட்டாடி போறியா? ம் டேய், அப்ப கொடுக்க முடியாது.
சுவாமி, முடியாது.
கெஞ்சி கேட்டுக்கிறா.
நானும் கெஞ்சி கேட்க
போடா டேய், போடா போடா போடா. எட்டி முண்டை வீணா போன தண்டமே நோடி மாடு தீனி காலவனை நான் வச்சுட்டு இருந்தா நான் போற காத்துகள் இதெல்லாம் வச்சு எப்படி நான் நடத்த போறேன்னு எனக்கு பயமா இருக்குது.
கண்ணமாரு கண்ணமாரு ஐரா ஐரா கண்ணமாரு.
நடக்கக்கூடிய நிலவரம் அப்படி. போடா, கண்ணை போயிட்டாலும் போட போடா. மாவு போட மாட்டேங்கிறாங்க சார் ஒரு கணர்ல. இப்படி போ போ. என்ன என்னப்பா
ஏய் ஏய்
பாருங்க.
புடிக்கையா புடி.
நான் வரேன் பின்னால போங்க.
ஏன் என்ன எங்க கை பிடிச்சிக்கிட்டு வரக்கூடாதா?
நான் யார் கையும் பிடிச்சி பழக்கம் இல்லை.
ஐயோ ஐயோ, செங்கம் பாஷை காட்டியா அப்படியே நடுப்பு இருக்கிற மாதிரி புடிச்சு விட்டுருவாங்க. வராங்க வராங்க. பாத்ரூம்ல குளிக்க போனா ஆயிரம் தாலி பெண்களுக்கு வந்து பணியோட வேலை செய்யணுமா?
ஆ ஆமா ஆமா,
ஷாம்பு மட்டும் ஐம்பது ஷாம்பு கொண்டு போய் கொடுக்கணுமா இந்த கூந்தலுக்கு?
அது மகாராணி அப்படிதான் போடுவாங்க.
ஏண்டி தாதி எடுத்தா ஏண்டி எடுத்தா ஏண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஒரு நம்பர் உமரி
இது பிச்சுக்கிட்டு ஓடி போகுது. புடிக்கையா புடிக்கையா புடி,
ஆட்டம் ஆடுறா சாவடி.
அது பாத்துக்கலாம். புடி புடி. ஆடை வந்து சோகம் வந்து கறந்து மாறாய்
சொன்னாரு தன்வினை தன்னை சுடு, ஓட்டட வீட்டை சுடுன்னா நீ நினைச்சிய கேடு அது உனக்கே வந்துதா?
கொஞ்சம் ஈர்த்து பிடிச்சிட்டா நான் போட்டு கப்பு நின்று வேணும்னு அப்படியே கை பிடிச்சி விடுறாப்பா. சிரிக்கிறியா? சிரிக்கிற சிரிக்கிற
நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா
சிரிக்கிற. எங்க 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 எங்க
நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா
போலாமா? காலம் பூரா கேட்டு பாக்குறேன், ஒண்ணு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல இதுதான் கொடுக்குறியா ஒண்ணா?
பார்க்கலாம்னு பாக்குறேன். ஒண்ணு
நாராயணா.
ஒண்ணு எங்க இருக்கு? எங்க இருக்கா? ஐயோ, எங்க இருக்கா? போலாமா? போலாமா? போலாமா?
ஆ போலாம். மூணு கிலோ மூணு கிலோ ஐடா மூணு கிலோவா?
நீ நாவிடி என்னைக்காவது ஒண்ணு ஜான் பத்து வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒண்ணு இல்ல.
ஆ
புரியுங்க? போலாமா? எல்லாம் எங்களுக்கு தான் மூச்சு வந்துடுறா. புடிக்கையா. அந்த அன்புடான சென்றுடுவோம்.
நாராயணா கோவிந்தா நாராயணா ஆளு வாடுறாங்க. கோவிந்தா
யாரு யார் பேசுறது? யார் பேசுறது?
ஐரா ஐரா, நாளைக்கு உங்க அம்மா லைட் வந்து பாக்குறோம்.
நீ இப்ப வாயாடி விட்ட, அங்க வாயாடினா இங்க கையாடுற, அங்க நீ சுவிட்ச் போடுவ, நான் இங்க பல்பு தொலைச்சிருவேன்.
நாராயணா கோவிந்தா
என்னடி என்ன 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 பாக்குற? என்ன பாக்குற?
கோவிந்தா.
போலாமா? போலாமா? இருக்கிற கூந்தலுக்கு வேற இம்மானு இம்மானு. போலாமா? போலாமா? போடா போடா போடா. நடந்து வாராய் மாமையிலே அன்புடாக சென்றிடுவோம். அது தெரியுது பார்.
ஐயர் விட மாட்டான்.
போடி. போ.
யார்?
ஆதிநாராயண.